ஆமீன் சொல்லுங்க. ஸோ அவர் சொல்றாரு, நீ எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது. ஆமீன். என்னாச்சு? அதன் போர் முடிந்தது, சண்டை முடிஞ்சிடுச்சு. ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா. இல்லைங்க, இவர் சொல்றது இந்த இவங்க போடுகிற இந்த சண்டைலாம் கிடையாது. இங்கேருந்து மிசைல விடுறான், அங்கேருந்து அந்த சண்டை கிடையாது, அந்த சண்டை கிடையாது. ஹல்லேலூயா, ஆமீன். இது என்ன போர் முடிஞ்சுது அப்படின்னா, நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போறேன், என் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, என் வாழ்க்கை எப்படி நடத்த போறேன்னு இனி நான் உள்ள கடந்து நான் போராடிட்டு இருக்க போறதே இல்லை. ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா. இன்னும் இந்த போராட்டம் உங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கா? எப்படி வாழ்க்கையை ஓட்ட போறேன், எப்படி என் வாழ்க்கையை இனி நான் நடத்த போறேன், என்னெல்லாமோ இருக்க, எப்படி நான் இதை செய்ய போறேன்னு தினம் தினம் கடந்து நீங்க இருதயத்துல போராடிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, இல்ல இல்ல, அந்த போராட்டம் முடிஞ்சுது. அந்த போராட்டம் அவர் எடுத்துக்கிட்டாரு கையிலங்க, அதை நீங்க ஏன் போராடுறீங்கன்னு அவர் கேட்கிறாரு. உங்களுக்கு புரியுதா? எத்தனை பேருக்கு புரியுது? ஹல்லேலூயா, ஆமென். மத்தேயு 11:28 சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என்ன அர்த்தம்? அதனுடைய அர்த்தம் என்ன? உங்க பாரத்தை எல்லாம், உங்க கஷ்டத்தை எல்லாம், உங்கள் கவலைகளை எல்லாம், 1 பேதுரு 5:7 அப்படிதான் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் என்ன செய்யுங்க, வைத்து விடுங்க. இன்னும் நீங்க கடந்து ஏன் கவலைப்படுறீங்க? இன்னும் நீங்க கடந்து ஏன் பாரத்தை சுமத்துட்டு இருக்கிறீங்க? நீங்க சுமக்க தேவையில்லை. அவர் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு, அவர் எல்லா கவலைகளையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டு, சிலுவையில் அவை எல்லாவற்றையும் அவர் தனதாக்கி கொண்டு உங்களுக்கு இளைப்பாறுதலை தந்திருக்கிறார். இனியும் நீங்க இருதயத்துல மனசுல கடந்து போராடிட்டு இருக்காதீங்க. ஆமென். இல்லைங்க பிரதர், அது எப்படி முடியும்? அது எப்படி முடியும்? அது எப்படி போராட்டம்? அது எப்படி அதை பத்தி நினைக்காம இருக்க முடியும்? அதை எப்படி இங்க கடனை பத்தி என்ன செய்கிறது நினைக்காம இருக்கிறது? பிரச்சனை பத்தி எப்படி நினைக்காம இருக்கிறது? நினைக்காம இருக்க சொல்லல, அதை பத்தி கவலைப்படாமல் இருக்க பைபிள் சொல்லுது. ஹல்லேலூயா. இல்லையா? இருக்குத நினைக்காம இருக்க சொல்லல பைபிள். ஆமீன். ஆனா அதை அவர் நடத்துவார், அதை அவர் பார்த்து கொள்வார், அதை அவர் மாற்றுவார். ஹல்லேலூயா. என் தேவன், ஆமென், என்னுடையவர், நான் அவருடையவள், அவருடைய ஜனம் நான். ஆமென். அவருடைய கைக்குள்ளான ஆடு நான், கர்த்தருடைய மேய்ச்சலுக்குள்ளே நான் இருக்கிறேன். எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் அவருடைய ஆடா இருக்கிறேன். மீண்டும் சொல்லுங்க, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் அவருடைய ஆடா இருக்கிறேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார், அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அதனால ஏன்னா கவலைப்பட போறது இல்லை.
இந்த கவலையும் இந்த போரும் இந்த போராட்டமும் தான் உங்களுக்கு முடிந்ததுன்னு அவர் சொல்றாரு. உங்களுக்கு புரியுதா? ஆனாலும் இன்னும் எனக்குள்ள இந்த போரும் போராட்டமும் இருக்கு. ஏன் இருக்குன்னா, ஆமென், அதற்கு ஒரு காரணம் இருக்கு. யாத்திராகமத்தின் புஸ்தகத்துல 14ஆம் அதிகாரம், நீங்க செய்ய வேண்டியது என்ன? யாத்திராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம், 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிப்போம். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொன்னார். ஆமென் சொல்லுங்க. கையை வச்சுங்க, அல்லேலூயா. அதனால ஏன் இன்னும் நான் போராடிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, நான் போராடணும், நான் முடிவு பண்ணிட்டேன். ஆமென் இல்லைங்களா? கவனிக்கிறீங்களா சிஸ்டர், பிரதர், கவனிக்கிறீங்களா? எனக்காக ஒருத்தர் அவர் போராடுறதுக்கு ஆயத்தமா இருக்கார். எனக்காக யுத்தம் பண்ண ஒருவர் அவர் ஆயத்தமா இருக்கிறார். என்னுடைய காரியத்தை செய்வதற்கு ஒருவர் அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? வாக்கு பண்ணி வாக்கு தத்தத்தை கொடுத்து நான் என் காரியத்தெல்லாம் அவர் மேல வச்சுட்டு, என் பாரத்தை அவர் மேல இறக்கி வச்சுட்டு, என் கவலையெல்லாம் அவர் மேல வச்சுட்டு, அவர் என்ன செய்ய போறார்னு காத்திருக்க கூட ஒரு மனுஷனா நான் இருப்பேன்னு அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? எனக்காக அவர் காத்துட்டு இருக்கிறார். ஆண்டவரே இந்தாங்க இது என்னுடைய தேவை, ஆண்டவரே இந்தாங்க இது என்னுடைய பிரச்சனை, நீங்க பார்த்துக்கோங்கன்னு அவர் கையில நான் ஒப்பு கொடுக்கும் போது அவர் எனக்காக அவர் போராட ஆரம்பிக்கிறார். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. இப்ப நம்ம பிரச்சனை என்னன்னா, நானே போராடிட்டு இருக்கிறேன். ஆமென். என் புத்திய உபயோகிச்சு, என் மனசை உபயோகித்து, மாம்சத்தை உபயோகித்து, ஐம்புலன்களை உபயோகித்து, ஆமென், என்ன செய்ய போகிறேன் இதுக்கு? இல்லைங்க, இனி நான் அப்படி சிந்திக்க போறதில்லை, என்ன செய்யணும்னு கர்த்தர்ட்ட கேட்க போகிறேன். ஆமீன் சொல்லுங்க, ஹல்லேலூயா. 2 2 4ன்னு நான் யோசிக்க போறதில்லை, அது எனக்கு தெரியும். ஆமீன். ஆனாலும் ஆண்டவரே நீங்க என்ன சொல்றீங்கன்னு அவர்கிட்ட நான் கேட்க போகிறேன். இந்த விஷயத்துக்கு உம்முடைய பதில் என்ன? இந்த விஷயத்துல நான் என்ன செய்ய வேண்டும்? ஆமீன், ஹல்லேலூயா. அதனாலதான் பாட்டு பாடணும், கேரீத் ஆற்று நீர் வற்றினாலும், ஆமீன், தேசம் பஞ்சத்தில் வாடினாலும், பானையில் மா எண்ணெய் குறைந்திட்டாலும், எனக்கு ஒண்ணு தெரியும், கர்த்தர் உண்டு, அவர் வார்த்தை உண்டு, அவர் தூதர் உண்டு. எனக்கென்று ஆயத்தப்படுத்தப்பட்ட வீடு எங்க எங்க போகணும்னு நான் கேட்கணும், அங்க போக சொல்லுவார், நான் போவேன். ஆமீன் சொல்லுங்க, கையை உயர்த்துங்க, அல்லேலூயா. எனக்கென்று ஆயத்தப்பட்ட கேரீத் ஆறு எங்க இருக்கு? அந்த ஆற்றுக்கு நான் போவேன், அங்க எனக்கு தண்ணீர் உண்டு, என்னை போஷிக்க காகங்கள் உண்டு. அந்த ஆற்று நீர் வற்றினாலும் அவர் எனக்கு ஒரு விதவையின் வீட்டை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார், அங்க போவேன், அங்க எனக்கு என்ன உண்டு?
அங்க எனக்கு உணவு உண்டு. ஆமீன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. கவனிக்கிறீங்களா இல்லைங்களா? இப்போ இந்த போராட்டம் தான் உங்களுக்கு முடிஞ்சதுன்னு சொல்றாரு. எருசலேமோடு பட்சமாய் பேசி அதன் போர் என்ன செய்தது? போராட்டம் முடிஞ்சுது. முடிஞ்சுதா இல்லைங்களா? இல்லை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னதை நல்லா கவனிங்க. இப்போ கவனிங்க, கவனி. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? அவர் என்ன சொன்னாரு? எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம் என்று நீங்க என்ன செய்யாதிருங்கள். இப்போ நமக்கு அது மட்டும்தான் கவலையா இருக்கு, மற்ற கவலையெல்லாம் இல்லை இல்லையா? நாளை தினத்துக்காக கவலைப்படாதீங்கன்னு சொன்னார். நமக்கு அது மட்டும்தான் கவலையா இருக்கு, வேற ஒன்றும் கவலை இல்லை. அவர் என்ன சொல்றாரு? நாங்கள் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம் என்று. ஏன்னா இதை என் ஜனமல்லாதவர்கள் செய்வார்கள். யாரு? அஞ்ஞானிகள்னா யாரு? ரட்சிக்கப்படாதவர்கள் கவலைப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்காக நான் என்ன செய்ய போறதில்ல, என்ன செய்ய போறதில்ல, இந்த யுத்தத்தை நான் செய்ய போறதில்ல. ஆமீன் சொல்லுங்க. இப்போ நீங்க அஞ்ஞானிகள் அல்ல, அவரை அறியாதவர்கள். அஞ்ஞானிகள்னா என்ன? ஆண்டவரை அறியாதவர்கள் என்று அர்த்தம். ஆமீன். நீங்க ஆண்டவரை அறியாதவர்களா? நான் கேட்கிறேன், உங்களுக்கு ஆண்டவரை தெரியாதாங்க? ஆமீன். தெரியாதா? 40 வருஷம் மன்னாவால போஷிக்கலையா? காடைகளை கொண்டு வந்து மலை போல குமிக்கலையா? ஆமீன். ஒருவருடைய கால்களும் வீங்கவில்லை, ஒருவருடைய வஸ்திரமும் பழசா போகல, ஒருவருடைய பாதரட்சியும் தேஞ்சு போகவில்லை. அப்படி இஸ்ரவேலை நடத்தினதை நீங்க மறந்து போனீங்களா? ஆமீன். அந்த ஆண்டவரை பத்தி உங்களுக்கு தெரியாதா? ஏதாவது உங்களுக்கு குறை இருந்துச்சா அப்படின்னு ஆண்டவர் மோசேயின் மூலமாக ஜனங்களிடத்துல கேட்கிறார். இந்த 40 வருஷம் அவர் உங்களை வனாந்தரத்துல நடத்தினாரே, ஏதாவது உங்களுக்கு குறை இருந்துச்சான்னு கேட்கிறார். ஆமீன். இந்த ஆண்டவரை அறியாத ஜனங்களைப் போல இந்த போராட்டம் எனக்கு கிடையாது. ஆமீன் சொல்லுங்க. எனக்கு ஒரு போராட்டம் தான் உண்டு, பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆமீன். எபேசியர் 6ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆமீன். ஏனெனில் நமக்கு மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யுத்தமில்ல, இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியோடு துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் எனக்கு என்ன உண்டு? ஆமா, இந்த ஊரை, இந்த உலகத்தை, இந்த தேசத்தை, மக்களை நாசம் பண்ணுகிற பொல்லாத பிசாச அவனை, ஆமீன், அவனுக்கு விரோதமாக போராடி இந்த ஜனங்களை விடுதலை செய்து சுவிசேஷத்தை அறிவித்து சபையை வளர்க்கிற ஆண்டவருடைய சத்தியத்தை பேசுகிற அந்த ஒரு காரியம்தான் இன்னைக்கு எனக்கு உண்டு. மத்ததெல்லாம் அவர் பார்த்து கொள்வாருங்க. ஆமீன் சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க, அவர் பார்த்து கொள்வார். அந்த போராட்டம் முடிஞ்சிச்சு. எல்லாரும் சொல்லுங்க, அந்த போராட்டம் பிள்ளைக்கு எப்படி பீஸ் கட்ட போறேன், முடிஞ்சிச்சு. பக்கத்துல கை பிடிச்சு சொல்லுங்க, முடிஞ்சிச்சு, அவர் பார்த்துக்கிட்டான்னு சொல்லுங்க. சொல்லுங்க, முடிஞ்சிச்சு. சொல்லுங்க, சிஸ்டர் வீடு எப்படி கட்ட போறேன், முடிஞ்சிச்சு. சொல்லுங்க, அந்த போர் முடிந்தது. எல்லாரும் சொல்லுங்க, அந்த போர் முடிந்தது. சொல்லுங்க, வீடு எப்படி கட்ட போறேன் நினைக்கிறீங்களா? சொல்லுங்க, அது முடிஞ்சிச்சு. அந்த போராட்டம் முடிஞ்சிச்சு. ஹல்லேலூயா. இதெல்லாம் முடிஞ்சிச்சுங்க, முடிஞ்சிச்சு. ஆமென். அவர் அதுதான் சொல்றாரு. ஆமென்.